Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் பார்ட் டூ போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ பார்ட் டூ இதில் கனெக்ட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ நம்ம அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இங்கே சில பல வேலைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் மேடம் வந்து போய் கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நானும் போய் இனிமேல் சேஞ்ச் பண்ணோம்.
ம்
சேம் ஷர்ட்டு தான், நான் வேட்டி மட்டும் தான் கட்ட போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா போன வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க, ஏன்னா நிறையா பெஸ்ட் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கு.
நாங்கள் நிறைய ஆமாம் ஃபன் மூமெண்ட்டு, எமோஷன் மூமெண்ட்டு எல்லாமே உள்ளுக்குள்ளே கன்ஃபார்ம் இருந்திருக்கும், பார்த்தனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த என்னது வந்ததுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாரு நான் கொண்டா நான் தூங்கிட்டேன். சாரு மட்டும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், ஃபுல்லாகவே தெரியும்.
ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா வேலை தான். எப்படின்னு பார்த்தா நம்ம வீட்லயும் எல்லாம் சுத்தம் பண்ணி ஃபுல்லா துணி துவைச்சு போட்டு பாத்திரம் கழுவி வீடை தொடச்சி சாமி கும்பிட்டு இங்க வந்தோம்.
அங்கேயும் முடிச்சுட்டு
இங்கேயும் வந்து ஃபுல்லா ஒர்க்கு தான். இன்னைக்கு ரொம்ப ஒர்க் எனக்கு.
டைம் வந்து சட சட சடன்னு போயிருச்சு. யோசிச்சே பார்க்கல, மணி இப்போ ஆறரை அந்த லெவலுக்கு டக்குன்னு வந்து நின்றுச்சு. ஸோ வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. முன்னாடி வந்தப்போ சமையல் பாத்திரம் ஏ ஏ ஏ பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சாமா?
வேலை அதிகம்.
ஆ பாட்டியோட கோலம் அலங்கோலம் ஆகிப்போச்சு. பாப்பா அப்பப்போ நடந்ததுனால போயிடுச்சு. மற்றபடி சூப்பராக இருக்கும். எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க.
தெரியல, போட்டு வந்துடலாம் வெளியில.
பாட்டி தன் பாப்பாலாம் தூங்கிட்டு இருக்காங்க.
வெளியே போட்டலாம்னு நானும் சரிட்டேன். அது வந்து ஜாமான் விலைக்கு வெளியே வச்சிடலாம் பாப்பான்றதுக்கு வெளியே போட்டுடலான்னா சரிப்பா போட்டுடலாம் தேட்டுறேன்.
சரி ஓகே, ஆறு மணிக்கு சாமி கும்பிடுங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க ரெடி பண்ணி வச்சுட்டு.
படம் எடுக்கவே இல்லையா?
என்ன மூஞ்சி இப்படி இருக்கு?
படம் ரெண்டு படம் வைக்கலாமா? ஒன்றா பிரியா?
அம்மா
ஒன்றா?
ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு பழம்.
பாட்டி வீடியோ ஆரம்பிக்கிறதுல எத்தனை கவுண்டர் போட போறாங்க?
இந்த காசை எடுத்துருமா, எல்லா காசும் கவுண்ட் கரெக்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம்.
நீயே உனக்கே தெரியாதவன் என்ன கேக்குற?
ஏய், நான் ரெண்டு ரெண்டு தான் வைப்பேன். ஆ வை.
ஓகே,
இதெல்லாம் வேணாம், எடுத்துருமா. சாமிக்கு விளக்கு வை, பூ வை.
பூ வைக்கல கொண்டா.
மல்லி இருக்கா?
பன்னீர் ரோஸ் இருக்கு, மல்லி இருக்குமா?
மல்லி வை.
பாட்டி ஒவ்வொரு கலர்ல ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க.
எலுமிச்சை மரம் வைக்கலாமாமா? கலந்துக்க சாமி. முதல்ல கலரு நாலு கலர் கலந்துக்கலாம். இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு அப்படி எடுத்து
நாலு வளையல்.
எல்லாத்துலயும் ஒரு அந்த ஒரு ஒரு கலர் வைங்க பாட்டி, நான் வந்து வைக்கிறேன்.
இந்த நாலு வை வை.
லெமன் ஒண்ணு வைக்கிட்டாமா?
எங்கே வைக்கிற?
இந்த இலையில கணக்கு முடிஞ்சிச்சா?
அதுக்கு அந்த ஆறு கைக்கு வரும். சும்மா அந்த அம்மா முன்னாடி வச்சிரு. ஆ அங்கே வச்சிரு. நான் எல்லாத்துக்குமே இங்கே வச்சிரு. மஞ்சள் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
எத்தனை ஒன்று மிச்சம் மாமா?
ம் ஒம்பது தட்டு வைப்பியா?
அப்படி வச்சு வேலை முடிஞ்சிடும். இல்லை మన ఇంటికి ఎత్తి వెళ్తాను తనిగా పెట్టి ఊరటి ఏమేమి ఎత్తారు అంత అంత.
இந்த ஒருத்ததா ரெண்டு సరిపోతుందా?
ఓకే ఓకేమ్మా.
சாமிக்கு என்ன இது?
இந்தாங்க, அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு வச்சிருவோம்.
சாரு, இதை நீ கொடுக்குறத
அது பாட்டி.
ఏది మా వాళ్ళ అమ్మకి వాళ్ళ అమ్మకి
ఓరమ్మకి వాళ్ళ అమ్మకి ఇదే చెప్పింది.
ఏది ఇందా దాంట్లో పెట్టామా ఇది దాంట్లో పెట్టి వాళ్ళిద్దరు వాళ్ళ అమ్మ కూతురికి ఉంటుందా మంచి పోయింది. ఏమ్మా அந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு வைடா. அவ ஏன் சொன்னா முதல் வலையில அவளை எடுத்து மாட்டி விட்டுருமா.
మాటి
ஃபர்ஸ்ட் குழந்தைங்க பெண் குழந்தைங்களுக்கு
அவ வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா.
ஒரே சாலை நாலு நாள்
ம் அத்தா, இது உடஞ்சிருக்கு.
ம் அதை எடுத்துருங்க தண்ணி.
ஒரு
நீங்கள் என்ன வளையல் போட்டுக்கிறீங்க? வளையல் போட்டு வரல, வீட்டில் இருக்கா?
நான் வயலட் ப்ரௌன் நிறைய கொண்டு வந்திருக்கேன்.
இங்கே கொண்டு வந்துருக்கீங்களா? அப்போ இப்போ இந்த வளையல்
பார்ட்டி டெக்கரேஷனா?
இன்னொன்று வேணும் அத்தை, வைக்கிறது.
அதெல்லாம் சாமி மூணு மணிக்கு ஆரம்பிக்கும் அலங்காரத்துக்கு ஆரம்பிச்சோம்னா ஆறு மணிக்கும் முடியாது, அந்த அவ்வளோ நேரம் ஆகும்.
ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பண்ணுறீங்க?
நாங்கள் வீட்டில் அவ்வளோ வேலை. எங்க அம்மா ஒரு மஞ்சள் பூவும் ஒரு பன்னீர் ஒரு வைக்க சொன்னா
ஒரு மஞ்சள் ஒரு பன்னீர், ஒரு மஞ்சள் ஒரு பன்னீர்னு வைக்க சொன்னா இவர் மஞ்சள் பன்னீர் மஞ்சள் பன்னீர் மஞ்சள் பன்னீர் மஞ்சள் பன்னீர். ஆட்டி பாத்தீங்களா?
மாமியார் மருமகளும் சரியா இருக்கிறாங்க.
அதேதான். அது எனக்கு வாய்க்கிறது தான் அப்படி வாய்க்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
ஏண்டா எனக்கு என்ன குறைச்சல்?
ஆ அழகு இல்லையா, அறிவு இல்லையா? அதான்
அப்படியே பிள்ளையாருக்கு வச்சிருமா. மேலே பிள்ளையார் மேலே அவருக்கு ரோஸ் வை, ரோஸ் வை. பாந்தமா தெரியணுமா பூ வச்சா.
அத்தை கொஞ்சம் வாங்க.
உங்க அம்மா கிட்ட என்னால சமாளிக்க முடியாத அத்தை, நீங்களே வந்து சமாளிங்க அத்தை அப்படிங்கிறா.
ஆ இந்த முருகரும் பிள்ளையார் எடுத்தவங்க
பாட்டி கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட், நம்ம கிட்ட இல்லை.
அத்தை காம்பு இல்லை எதுலையுமே.
அதில் பாரு, அப்போ காம்பு இருக்கிறதா வை. ம்.
அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த விளாக், இந்த வீடியோ நாங்கள் ஸ்டார்ட்டே பண்ணுறோம். ஸோ அதனால தான் இந்த கெட்டப்பில் இருக்கோம். சாரு வந்து அப்போ அந்த கெட்டப்பில் வந்திருப்பாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ சாரு வந்து விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வரவங்களுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஜாக்கெட் பிச்சு
விளக்கேத்தி நம்ம தாலி கோர்க்கணும். எனக்கு இது பண் தாலி இது கோர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ தெரில, ஆனால் வரத்துக்கு முன்னாடி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களும் போய் குளிச்சு ரெடியாக போயிட்டாங்க.
ம்
இப்போ என்ன நடக்க போகுதுன்னு இதுக்கப்புறம் பாருங்க.
சாமி
என் தங்கச்சி ஏதோ லிப்ஸ்டிக் கையில் கொண்டு வந்திருக்கா.
என்னாச்சு?
அவளுக்கு லிப்ஸ்டிக் போடணுமா மேக்கப் போடணும்?
மேக்கப் பண்ண லிப்ஸ்டிக் போடணுமா?
என்னது லிப்ஸ்டிக் போடணுமா?
லிப்ஸ்டிக் போட்டு விடு. ஓ லிப்ஸ்டிக்
பவுடர் அடிக்கணும், லிப்ஸ்டிக் போடணும்.
பூ எடுத்து வச்சனே உனக்கு.
அது என்னது?
பூ பூ சரி, இது கிளிப்பு. வா லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம் வா.
பவுடர் அடிக்கலையே என்ன?
லிப்ஸ்டிக்
பவுடரெல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டான்.
கழுத்து நான் தான் அடிச்சேன் கழுத்துக்கெல்லாம், குளிச்சுட்டு வந்தாலும் என்ன
வா. ம்
அழகா போட்டுக்கிற பாரு.
வாயை பண்றதை பாருங்க.
மணி ஆறாவது போதுமா, தலைவாசல் விளக்கு ஏத்தணுமா?
ம் பண்ணு.
ஓ ஓ
ஏய்
பாய் ஹேர் கட் வேற கட் பண்ணியிருக்கிறா. ம்
அது பூ வைக்கணும்.
அழகு பிள்ளை.
ஐயோ ஆத்தாடி, இந்த அடிச்சு
அப்பா இங்க பாருங்க, ஐ அழகா இருக்கீங்க.
பொட்டு இல்லையா?
ஸோ தலைவங்க பாதி பேர் ரெடி போயிட்டாங்க. இன்னும் அவ்வளோதான். நம்ம இன்னும் ரெடி ஆக வேண்டியது இருக்கா நடலாம்.
நான் குங்குமம் வச்சுக்கலாம்.
போட்டோ
இன்னும் நான் மட்டும்தான் போய் கெட்டப் மாத்துறேன். போய் கெட்டப் மாற்றி வந்துடும்.
அந்த சாமான் ஒன் யூஸ்ல ஏத்திட்டியா பாப்பா? விளக்கு புடவை தள்ளி வச்சு ஏற்றணும்.
கை கட்டு.
அம்மா பானை தான் அந்த கடைசியில் வச்சிருக்காங்க, முன்னாடி வச்சுருக்காங்க.
ஐ
அந்த விளக்கு ஏற்றணுமா?
அக்கா இல்லை அண்ணி.
அண்ணி ம் ஓகேம்மா.
அண்ணி நீங்கள் திரும்பி வந்துடுவீங்களாம்மா அண்ணி?
மருதாணி மருதாணி அது மேலே வச்சிருமா. பூஜை பண்ணுவா, அதான் பாட்டி ஓடினாங்க. அம்மா திட்டுறாங்க பாரு, அம்மா திட்டுறாங்க பாரு பாட்டி.
ஏஜென்டினா உள்ள மட்டும் பார்த்துட்டாங்க.
ஏய்
ஆ மறந்துட்டேம்மா.
அப்படியே
வடை செய்யலன்னா வடை செய்யலைன்னா வடை செய்யல.
சொல்றா தங்கம்மு.
நீ இதுக்கு என்ன நான் சொல்லிட்டேன், நீ வடையுமான்னு இப்போ திருப்பி வடை செய்ய சொல்ற அப்படின்னு யோசிக்காத. அமைதியாக எடுத்து வந்து வச்சிரு.
பாட்டியின் கொடூர செயல்.
சாரம்மா டம்ளர் எடுத்துமா பால் ஊத்தலாம்.
என்னதான் டம்ளரா?
ம் ஒன் யூஸா?
இதோ யூஸ் பண்ணுற டம்ளர் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற டம்ளரை ஒன்று.
ஆ ஓகே.
அம்மா அடிக்காதம்மா, அம்மா தங்கம் வேணாடி வேணாம், அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஒன் யூஸ்
ஆ நல்லா பெருசா இவங்க வேற பெருசா இருக்காங்க. இவங்க மேலாம் எரிஞ்சது இல்லை. குட்டி கிளேட்டை மட்டும் தங்கம் செல்லம்.
கேட்பாங்க எனக்கு கொடுங்க.
இதெல்லாம் எப்போ ஊத்தி எப்போ கொண்டு போய்
கலக்குமா நல்லா கலக்கு அப்படியே கூத்துமா கிணத்தோட.
மா இங்க பாரு, நீ வச்சிருக்க டம் கரண்டியை கொண்டு நான் பாட்டிட்டு காட்டணும்னு வச்சுக்கேன்.
ஏன்டா ஏன்டா நான் தேடி
அந்த கரண்டியை கூட காட்டு
கலக்கு.
என்ன தடுமாறிட்டு இருக்கு?
பாட்டி.
ஒன்றும் இல்லைம்மா, எத்தனை வரேம்மா.
கரண்டி கொடுக்க சொன்னா ஸ்பூன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த பிள்ளை இருபத்தாறு ஸ்பூன் ஊத்திருச்சுன்னு தர மாட்டேங்குது.
தண்ணியெல்லாம் வா கழுவி போட்டுருக்காங்க. மா
என்னம்மா
என்ன அதான் ரெண்டுத்துலயுமே ஊத்துட்டாத்த.
ஒண்ணு போதுமா?
போடி, ஒன்றுக்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
சாரா
போதும், இலையிலே வச்சிருமா. அடுத்த வருஷம் ஒரு கை ஒரு கை பருப்பு ஒரு கை சுண்டல் செஞ்சு இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இலை பாரு மொட்டையா இருக்கு.
ம் ம் ஆமாம்மா, அதுதான் கேட்டேன் நான்.
ம்
இப்போ கேட்டு என்ன பண்றது? போய் வாங்கிட்டு வர சொல்றேன் கடையில.
அடி போடி அப்படின்னுவாங்க.
சரி ஏத்துமா,
ஏற்றிட்ட விளக்கு ஏற்றிட்டாங்கம்மா.
சூடா ஏத்துங்கம்மா.
சூட ஏத்துமா.
வச்சா பாரு ஒரு உத.
சாமான் போலான்னு
என்ன கொடாடி சண்டைக்கா போற?
முந்தான
ஓம் நமச்சிவாய தானே, அவ்வளோதான் தங்கம்.
Very good. நீ கூட கொஞ்சம்
ம் ம்
தேங்காய் உடைக்கணும். நீதான் தேங்காய் உடைக்கணும்டா.
என்ன உடச்சுக்கிறேன், உடச்சு போமா.
அம்மா வேற ஏதாவது பெட்டாமாம்மா சைஸ்ல.
நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாரு. வந்து
அம்மா நீ என்ன பெட்டாமா? பெரிய பெட்டங்களா?
குடுறாம நான் அடிக்கிட்டேன். கொடு. சரி அடி. அப்ப சவுண்டே இல்லை பாரு.
தேங்காய் வச்சுருந்தா போயிடுச்சு.
பாப்பா எங்க வேற எங்க வேற அண்ணன் இங்க ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ண போறேன்.
ஆ
பாட்டி சூடா கேக்குறாங்க.
சூடன் டப்பால மஞ்சள் வச்சிருக்கேன் பாருமா. மஞ்சள் டப்பால ரவுண்டா திருப்பி திருப்பி உடைப்பா. ரவுண்டா உடி. Very good, very good. அப்படிதான் உடைக்கணும். ஏம்மா இங்க வச்சிருக்கேன் சொன்னா ஃப்ரிட்ஜு வச்சிருக்கேன் பாருமா. அம்மா இப்படிதான் எத்தி தெரியுமா?
எடுத்து முதல்ல முனிக்கு வச்சுக்கிறது இல்லையா? அப்புறம் வச்சு என்ன புண்ணியம்?
நல்லா வேண்டிக்கோங்க. வீடு கட்டணும். எங்க மாமியார் கேட்குறாங்க, எங்க அத்தா கேட்குறாங்க, ஒரு பொண்ணு குழந்தைய பெற்று கொடுக்கணும்.
ஏன் நம்ம அதான் நம்ம சிரிப்பா சிரிக்கிறது பார்த்தாதான் பொண்ணு குழந்தைய பெற்றுக்கோங்க.
நல்லா வேண்டிக்கோங்க. ஆமா பொண்ணுதாம்மா வேணாம்.
நான் இந்த வீட்டுல பிறந்தவன், அதனால பொன் குழந்தை எப்படி பார்த்துக்கணும் நல்லா தெரியும். ஸோ ஃபேமிலியில் ஃபுல்லாக பொன் குழந்தைங்க அப்படிங்கிறதுனால எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, பொன் குழந்தை நம்ம படுற கஷ்டம் பத்தாதான்னு சொல்லிட்டு.
நெருப்பு காலில்
ஸோ நமக்கு குழந்தை பிறந்தா அவங்க படுற கஷ்டம் நம்ம கண் இதில் பார்த்துட்டு இருக்கோம்ல. ஸோ அதனால் வந்து நம்ம குழந்தை எப்படி வளர்க்கணும்னு நமக்கு தெரியும்.
Five years,
எந்த காலு
தரமாக வளர்த்தணும்.
நீ அந்த காலம் போடல.
சும்மா ஒரு ஃபைவ் இயர்ஸ் இல்லை, ஒரு த்ரீ இயர்ஸ் அவ்வளோதான். த்ரீ இயர்ஸ் ஒரு கேப் விட்டு அப்புறம்
காலு
three four years,
ஆமாம் என்னது த்ரீ ஃபோர் டேஸா?
இப்போ போடாத.
four years.
ஆ இல்லை ஒரு மூணு வருஷம் தான் கரெக்டாக. மூணு வருஷம் அதுக்கப்புறம் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பேபி பிளானிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ம்
மூணு வருஷம் நாலு வருஷம் போயிட்டே இருங்களேன். அப்புறம் பார்க்கில் போய் உக்காருங்களா?
ஏன் மூணு வருஷம்னா என்ன?
அதான் பார்க்கில் போய் உக்காருங்களா? குழந்தை ஞாபகமா இருக்குன்ட்டு பார்க்கில் போய் உக்காந்து எல்லா குழந்தைங்களும் விளையாடிட்டு வாங்க.
எதுக்கு? நான் நான் இப்போவே இந்த பிள்ளைய வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கும்போது அப்படி தான் ஜாலியாக தான் இருந்துச்சு.
ம்
குழந்தைங்க ஆசை இருக்க தான் செய்யும், அதுக்குன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எல்லாரும் குழந்தை வேணும் குழந்தை வேணும் கடவுள்கிட்ட போகக்கூடாதுமா, கடவுளே குழந்தைய வருவார், கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
பிரியா போடு பிரியா, சாம்பிராணி போட்டுக்கிட்டே இரு பிரியா.
போதுமா கொஞ்சோண்டு?
தங்கத்துக்கிட்ட பெல்லை கொடுங்க.
ஐயோ சாமி.
அப்பா அடியுமா பெல்லு வாங்கி சாமி கும்பிடுறேன்.
அம்மா கொஞ்சம் போட்டா வீடு ஃபுல்லா வந்துருமா?
எனக்கு ஒண்ணுமே தெரியல.
சாமி கும்பிடுங்க.
நமச்சிவாய சொல்லு.
நமச்சிவாய சொல்.
ஏய் ஒழுங்கா சொல்லு. ஓம் நம சிவாய.
அதாவது பாட்டிக்கு வந்து ஆம்பளை பசங்க தான் கொஞ்சம் பெட்ட பிள்ளைங்கள்லாம், நீங்களாம் பொட்ட பிள்ளைங்க வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆம்பளை பசங்க தான் நான் வேலை செய்யக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் வெளி வேலைக்கு ஆம்பளை பசங்க தான் செய்ய சொல்லுவாங்க.
என்னாச்சு? கோவத்தோட போறா உள்ள.
கோவமா என்ன பின்னாடி மஞ்ச காயினம் போகுது.
கோவம் வந்துருச்சு.
பாக்கி ஜாமான்லாம் எங்க?
பாட்டி இங்க இருக்கும் பாட்டி, இங்க இருக்கு.
கும்பிடுமா, கும்பிடு சாமி, கும்பிடு, நீ கும்பிடு சாமி.
ஆண்டு எடுக்காது.
சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். சொல்லு.
அவ எழுந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
சோப்பு வேணும் போடு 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 போடு.
அம்மா
தோப்புக்காரனை போடு சாமி.
ஒன் டூ த்ரீ சொல்றேன், போடு போடு.
இல்லை பாட்டி அவ்வளோதான்.
தோப்புக்கண்ண போடு சாமி, தோப்புக்கண்ண போடு. ஒன்று
ம் போடு. என்னன்னு போடு. ஆ இன்னொன்று போடு. இன்னொன்று
வெரி குட், போதும் போதும்.
ம்
இன்னொன்று. ஆ
சூப்பர் தங்கப்பிள்ளை.
இங்க இங்க இங்க. ஏய்.
இன்னொரு டைம் பண்ணணும். ரெண்டு டைம் பண்ணணும், ஒன் டைம் பண்ணணும். ஆ அவ்வளோதான்.
ம்
சரி, எல்லாருக்கும் விபூதி வச்சுடு. பத்தி ஒருத்தரும் ஏற்றல தண்டம். இந்தா எல்லாருக்கும் வச்சுடு. இது வேணாம், இது ஃபஸ்ட்டு இது வை. யாருக்கு வைக்கிறேன்?
அம்மா பாப்பாவுக்கு முதல்ல அவள் வலையில எடுத்து போடு.
ஏய் வாங்கிக்க.
அண்ணனுக்கு
கீழே கொஞ்சம் முடி தள்ளி விடு, முடி தள்ளி விடு.
இதுக்கு மேலே விட்டுமா?
ஆ ஓகே, அவ்வளோதான். ம் அன்னைக்கு வச்சு விடு, அன்னைக்கு மஞ்சள் வச்சு விடு.
ம் அன்னைக்கு
மஞ்சள் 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 வச்சு விடு அன்னைக்கு.
இது வை.
அவ தொட மாட்டாளா?
அது அவனுக்கு வச்சிடும்.
நம்மளுக்கு என்ன தோணுதோ இப்போ டீச்சுக்கா.
அவ்வளோதான். அப்புறம் அம்மாக்கு,
ம்
ம் அம்மாச்சிக்கு
நீ உட்கார்.
அம்மாச்சிக்கு இது வைக்கணும்.
வச்சுட்டீங்களாப்பா?
ம் ம் கேட்டுக்கணும். அம்மா உனக்கு வச்சு. ஓம் நம சிவாய. இரு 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 இரு. ஆ ம்
ஆ ம் அவ்வளோ அதே மாதிரி வைக்க போகிறேன் இப்போ.
என் பக்கம் வர போற, என் பக்கம் வருவா. நான் நினைச்சேன் என் பக்கம் வருவா.
பாட்டிக்கு வச்சிரு, பாட்டிக்கு வச்சிரு.
பாட்டிக்கு போடு பட்டைய. ஓம் நமச்சிவாய நீ சொல்லு.
ம் வெரி குட்,
ம்
போதும் போதும் போதும்.
வெரி குட். ஓம் நம
அடுத்து
அண்ணா வேணாம்
சிவாயா,
அடுத்து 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 அடுத்து
வேணாம், போதும்
ஓம் நம சிவாயா சொல்லு,
எனக்கு போட போற பட்டை.
போதும். ஆமாம்
நம சிவாயா சொல்லு.
போச்சு, முடிஞ்சு கதை.
சாமியே அண்ணனுக்கு தான் சாமியே. இப்படி வைங்க, இப்படி வச்சு பார்த்து இப்படி கேட்டுக்க சாமி.
ஆ அவ்வளோதான், போதும்.
ஓம் நம சிவாய,
சூப்பரா.
ஏ அப்படி இல்லைண்ணா.
மறுபடியும்
ஓம் நம
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
எடுத்துட்டு வருவா. மறுபடியும் எடுத்துட்டு வருவா. போதும்.
போதும்பா, கோன் போட்டுக்கோ.
போட்டாச்சு போட்டாச்சு.
ஏ இப்படி போடணா. ம் அவ்வளோதான், மூடு மாறிட்டு.
இந்தா.
சரி, கோன் போடுங்க.
அடுத்து கோன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அண்ணி கோன் போட்டு விடுங்க.
கயஸ்ரீ.
வரேன்க்கா.
வர அண்ணி,
மத அண்ணி
மதவா வா, மலையை காட்டலாமா?
வத அண்ணி, போண்டா அண்ணி.
கை காட்டுங்க.
Thank you.
ம், அந்த வழியில் காட்டு.
Thank you எப்படி சொல்றாங்க அழகா.
அந்த வழியில் அந்த
ம்,
அம்மா கொஞ்சம் இந்த சக்கரை பொங்கல் எடுத்து ஊட்டி விட்டுருமா.
வா
நீ ஊட்டி விடு, அவங்க ரெண்டு பேரும் கூட நீ சாப்பிடு.
ஆ
பாப்பா கொடு. ஐயா ஐயா.
வா, இந்தா.
தங்கமே நல்லா இருக்கும் தங்கமே.
கொஞ்சம் நான் வாங்கிக்கணும்.
ஆ,
கொஞ்சோண்டு சாமி வாங்கிக்க, பிடிக்காத.
இப்ப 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 வாங்க. அப்ப பாட்டி சக்கரை பொங்கல் ஆ வாங்க மாட்டேங்கிறானா?
இந்தா, ஒரே ஒரு வாய்.
மா இப்ப வாங்க, இப்ப வாங்க.
நமசிவாயா வரா, நமசிவாயா.
இதுதான் பாட்டி.
பாட்டி
அதாவது பாக்குற எல்லாருமே எப்படின்னா பாட்டி என்ன குழந்தைய இப்படி டார்ச்சர் பண்றாங்க அப்படிலாம் தோணும். அவங்க வளர்க்கறது தான் கரெக்டானது.
அதுதான் அவ்வளோ நல்லது.
நமக்கே குழந்தை வந்தாலும் பாட்டிக்கிட்ட கொடுத்து வளர்க்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன சார் பார்க்குறவங்களாம் குழந்தைய இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தோணும்.
பாட்டிக்கு வளர்க்குற வரைக்கும் நீ அஞ்சு வருஷம் பாட்டிக்கு வயசாயிடும். அவங்க பிறகுற குழந்தைய உங்ககிட்ட கொடுத்து வளர்க்க வைப்பாங்களா?
நான் கரெக்டாக தான் இருக்கும்.
நீ அஞ்சு வருஷம் அவன் பாட்டிக்கு பெற்றதுக்கு அப்புறம் பாட்டி கொம்பு எடுத்துட்டு இப்படிதான் நடக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு பாட்டிக்கெல்லாம் கொம்பெடுக்கிற வாய்ப்பே இல்லை. பாட்டி இன்னும் நடந்தே இந்த வருஷம் இவ்வளோ வயசாகி இன்னும் நடக்கிறாங்க கிடுகிடுன்னு. பாட்டி கொம்பெடுத்து துரத்தனா நடக்கலாம்.
என்ன பண்ணல?
நான் சும்மா தான் இருக்கேன், நீ என்ன பண்ற?
நான் சும்மா இருக்கேன்
சும்மா தான் இருக்கியா? எங்க இருக்க?
வீட்டுல.
வீட்லயா? சரி சரி. என்ன சாமி கும்பிட்ற ஸ்மெல் அடிக்குது போன்ல, என்ன பண்றீங்க?
என்ன பண்ணனா, நான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ சாமி கும்பிட்டீங்களா?
ம்
என்ன சாமி கும்பிட்டீங்க?
வருமா
சமையா.
ஆ ஆ சரி, விளையாட போலாமா?
நம சிவாய்.
எந்த சாமி தெரியும்?
விளையாட போலாமா?
ஆ சரி. ஆ
எங்க இருக்க?
யாருமா
வீட்டுல.
அத்தை
வீட்டுல இருக்கியா? சரி, நான் விளையாட வெளில போறேன், நீ வரியா?
ஒரு.
நீ வரியா? சரி ஓகே வா.
ஓடியே போயிட்டேன்.
அம்மா எனக்கு சக்கரை பொங்கல்.
என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தா, இப்போ யார்கிட்ட பேசுறான்னு தெரியல.
எப்படி சொல்லு சொல்லு. ஆனா நீங்க போட்டுக்கோங்க கையில காஞ்சிருச்சு.
யார் போட்டு விட்டா?
இது யார் போட்டு விட்டாமா?
இந்த ஆ
இது யார் போட்டாங்க? ஆ சொல்லு. அண்ணி சொல்லணும்.
அணி புத்தம்
அண்ணி போட்டாங்க.
அண்ணி போட்டாங்க.
அணி புத்தம்.
ம்
இந்த கையில இந்த கையில
நீ
இந்த கையில இந்த கையில. தங்கப்பிள்ள தங்கப்பிள்ள நான் யார் சொல்லு?
ஐயா நான்
நான் யாரு? நான் யாரு தங்கப்பிள்ள? பாப்பாக்கு நான் யாரு? போ, நான் போறேன், நான் போறேன்டா. போறேன். போட்டா போட்டா
தொடக்கூடாது, இப்பதானே சொன்னேன் தொடக்கூடாது.
நான் போட்டா? அப்ப நான் யாரு சொல்லு?
யாரு?
பேர் சொல்லு. ஆ பிரியாம்மா.
நானு
அண்ணா அண்ணா
நானு நானு
அண்ணி அண்ணி அண்ணியோ
அண்ணி பல்ல பாரு.
அண்ணியோ.
சரி, நான் உன் வீட்டுக்கு போட்டா வீட்டுக்கு வரியா? எங்க வீட்டுக்கு வரியா? எங்க வீட்டுக்கு
நான் தூங்கிட்டானே.
தூங்கிட்டு வரியா?
ஆ
தூங்கிட்டு காலைல வரியா?
எங்க இல்ல எங்க அண்ணா எங்க போயிருக்காங்க அப்படின்னு கேட்டா, கயஸ்டிக்கு பால் வாங்க அப்படிங்கிற என்கிட்ட சொல்ற.
பையன் சொல்றாரா? பையன் பால் வாங்க போனாங்க அண்ணா.
அப்பா அண்ணா வீட்டுக்கு வரியா? வேணாமா?
நான்
அண்ணா வீ அண்ணா வீடு நல்லா இல்லையா? வா.
இரு, அவங்க பாட்டி கூப்பிட்டுதான் தலையில
ஐயோ செம்ம மெச்சூரிட்டியான பொண்ணுமா. ஃபைனலாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
முடிஞ்சு. ஒன்னே ஒண்ணுதான் மிஸ்ஸிங்க. தாலி கயிறு வந்து இன்னைக்கு மாத்த வேணாம், நம்ம வந்து வரலட்சுமி பூஜை அன்னைக்கு மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
எக்ஸ்போர்ட் பண்ணதே
எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கடைசியில இன்னைக்கு வேணாம், வரலட்சுமி பூஜை அன்னைக்கு மாத்திக்கலாம், எனக்கு மாத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி பாட்டி சொன்னாங்க. அதனால நாங்களும் சரின்னு சொல்லி விட்டுட்டோம்.
ஏன்னா நமக்கு தெரியல என்னென்ன
பரவாயில்ல, ஆனாலும் குலதெய்வங்கிறது பெரிய சாமி தான். அந்த கும்பிட்டதே பெரிய விஷயம் தான். எல்லாரும் காம்பவுண்ட்ல இருக்கவங்க எல்லாருமே, அதெல்லாம் வீடியோ கேப்சர் பண்ண முடியல. காம்பவுண்ட்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து எனக்கு குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி இந்த பிளவுஸு, தாலி இதெல்லாம் கொடுத்தோம்.
மஞ்சள் கயிறு.
மஞ்சக்கயிறு மஞ்சக்கயிறு குங்குமம் இதெல்லாம் கொடுத்தோம். ஸோ மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. எல்லாருமே எனக்கு வாழ்த்திட்டு போனாங்க.
ஸோ டே வந்து நல்லபடியாக எண்ட் ஆச்சு, நம்மளும் வீட்டுக்கு வந்தாச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ
செம்ம டயர்டு. காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சது, இப்போ பத்து மணி ஆச்சு. சுத்தமா முடியல, உடம்பு ஃபுல்லா டயர்டு தான் இருக்கு.
தூக்கம் தொடர்ந்து தூக்கம் கெட்டு போய்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். டெய்லி அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு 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 அப்படியே
அது நைட்டு நம்ம எட்டு ஒன்பது மணிக்கு படுத்தா தான் காலைல அஞ்சு மணிக்கு எந்திரி கரெக்டாக இருக்கும். நான் பதினோரு மணி பதினொன்றரைக்கு படுக்கிறோம். காலைல அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி நேரம் தூக்கமே. எந்திரிச்சு அதுக்குள்ள வாக்கிங்கு, டை ஒர்க் அவுட் அப்படின்னு போயிடும். டைமே அப்படியே போயிடும். அப்புறம் ஒர்க்கு அந்த மாதிரி போய் நைட்டு திருப்பி அதே டைம் தான் தூங்குவோம்.
ம் சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் பாய்.
பாய்.